யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற போல மாறிக்கொள்ளலாம், நம்முடைய உறவுகளும் நம்மை விட்டு மாறி போகலாம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே மாறாதவராக இருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் அற்புதமாய் நடத்தியிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, நம்ம டிசம்பர் மாதம் வந்திருக்கிறோன்னா நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சமாக கிள்ளுங்க, பகையை வச்சு வெயிட்டாக கிள்ளிடாதீங்க. பாஸ்டர் சொன்னாலும் சொல்லிட்டாருன்ட்டு வெயிட்டுக்கும் கிள்ளிடக்கூடாது. நம்புதா நம்ப முடியுதா? இது கனவு இல்லை, நிஜம்தான். இப்போ தான் வாக்குத்தத்தம் கர்த்தராகி நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொன்ன மாதிரி இருக்குது. அதான் உங்களுக்கு இப்போ தான் டிசம்பர் மாதம், அடுத்த ஒரு வாக்குத்தத்தம், அடுத்த ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக போகக்கூடிய சூழ்நிலைக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். உண்மையை சொல்லணும்னா இந்த ஒரு வருஷத்தில் பல பேரிழப்புகள், வன்முறைகள், அநேகர் யோசித்து இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசித்த பல பேர் இல்லாமல் போனார்கள். ஆனால் கர்த்தர் பாருங்க, உங்களையும் என்னையும் எவ்வளோ பெரிய நெருக்கங்கள், எவ்வளோ பெரிய சூழ்நிலைகளை கடந்து நம்ம ஜீவனோடு கூட அமர்ந்திருக்கிறோம் என்றால், நீர் என்னை தேடி வராதிருந்தா, அதாங்க விஷயமே. அவர் தேடி வரலன்னா உண்மையை சொல்கிறேன், இதுக்கு தகுதியானவர் நான் இல்லை. அவர் நம்ம தேடி வந்தார். தேடி எங்கே வந்துட்டார்? இந்த உலகத்துக்கே வந்துட்டார். நம்மளை ஓரளவுக்கு தான் தொலைஞ்சு போயிட்டோன்னா ரொம்ப அதிகமாக தேடுவாங்க. எத்தனை நாளைக்கு தேடுவாங்க? ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அழுகையோடு தேடுவாங்க, ஒரு வாரம் தேடுவாங்க, ஒரு மாதம் தேடுவாங்க. அப்புறம் போஸ்டர் போட்டு ஒட்டுவாங்க, காணாமல் போய்விட்டார், இவர் இந்த நிறத்தில் இருப்பார், அண்டை காக்க நிறத்தில் இருப்பார், இவர் வயது இது, இவ்வளோ வெயிட்டு, இவ்வளோ ஹைட்டு, எல்லாத்தையும் எழுதி ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையும் ஒட்டுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் தேடுவாங்க, விட்டுருவாங்க. எந்த மூலையிலையோ இருந்தோம், எங்கேயோ இருந்தோம், எல்லாரும் எங்கெங்கே அந்த கூப்பிட்டு வந்துங்க உட்கார வச்சுக்கிறாருன்னே தெரில பாருங்க. ஆ எங்கெங்கே இருந்தோ இருக்கிறோம், எங்கெங்கே இருந்தோ இருக்கிறோம், எங்கெங்கே இருந்தோ கூப்பிட்டு வந்து நம்ம ஊருக்கு கூகுள் மேப்பில் போட்ட அட்ரஸ் வருமா? என் வீட்டுக்கு அட்ரஸ் வருமான்னு தெரியல. அவ்வளோ தொலைவு, எங்கேருந்தோ ஒரு இடத்துல எங்கேயோ ஆண்டவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நல்லா போட்டு அழைச்சி தேடி ராணிப்பேட்டை மாவட்டம் சீனிவாசம்பேட்டை காமராஜர் தெருவில் இந்த எயிட் பை ஹெச் பாபு புள்ள இருக்கிறான், Yabeeth Bennaன்னு ஒருத்தன் என்ன தேடி வந்தார்ல. உங்களை அட்ரஸ் சொல்லி நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு அட்ரஸ் யாருக்குன்னா தெரியுமா?
என்ன தேடி இந்த உலகத்துக்கு ஒருத்தர் வந்தாரா? பரலோகத்தை விட்டு இந்த உலகத்துக்கு வந்துட்டாருங்க. அதுதான் கர்த்தர் நம்ம மீது வைத்த அன்பு. ஹல்லேலூயா. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தம் நீங்கள் யோசிப்பீங்க, இதெல்லாம் ஒரு வாக்குத்தத்தமான்ட்டு. ஆனால் இதுதான் வாக்குத்தத்தம். கர்த்தர் வாக்குத்தத்தமாக நம்ம கொடுத்தாரு. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. இதுதான் வாக்குத்தத்தம். எது? இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பக்கத்துல அவங்களுக்கு சொல்லுங்க, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஐயா சொல்லுங்க, ராஜன் பிரதருக்கு சொல்லுங்க, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த உலகத்தில் நம் மீது இப்படிப்பட்ட அன்பு யார் வைத்திருக்க முடியும்? நம்முடைய பெற்றோர் வைத்திருப்பார்களா? நம் கூட பிறந்தவர்கள் வைத்திருப்பார்களா? நம்முடைய நண்பர்கள் வைத்திருப்பார்களா? இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எதற்காக தெரியுமா? நம்ம அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக. எத்தனை பேர் உண்மையை சொல்ல முடியும்? நான் ஒருவேளை சர்ச்சில் இருந்தால் அழிஞ்சிட்டு இருப்பேன், சர்ச்சில் இல்லைன்னா நான் அழிஞ்சிட்டு இருப்பேன். எல்லாருமே நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் தாமதமாக தூக்குவீங்க, இதுக்கு மட்டும் நீங்கள் வேகமாக தூக்கும்போது தெரியுது எந்த அளவுக்கு குயிக்காக நம்ம போயிட்டு இருப்போன்ட்டு. ஆனால் ஆண்டவர் பாருங்க, பாஸ்டர் பாடியிருக்கிறார் பாருங்க, அழியாமல் இருக்கிறேன் விலகாமல் இருக்கிறேன் உங்க கிருபை என்னை தாங்கியது. அப்படியா காத்தது இல்லை, அழியாமல் நம்ம காத்து கொண்டார், அற்புதமாய் நம்மை தெரிந்து கொண்டார். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் கர்த்தர் அன்பு கூர்ந்து நம்மிடத்துல வந்தார். நம்ம அவரை தேடி போல, நம்ம ஆலயத்தை தேடிலாம் போல, ஆனால் அவர் நம்மளை தேடி வந்து தெரிந்து கொண்டு அவருடைய அன்பு என்னை அப்படி கவர்ந்து கொண்டது. அவருடைய அன்பில் நம்ம கவரப்பட்டோம். அவருடைய அன்பு அவரை நல்லா உணர்ந்தவங்க, அவரை நல்லா ருசித்தவங்க, அவரை விட்டு போகிறதுக்கு மனசே வராது. அவருடைய அன்பை விட்டு போகிறதுக்கு விலகிறதுக்கு எனக்கு மனசே கிடையாது. ஏன் தெரியுமா? நான் அவ்வளோ ருசி பார்த்துருக்கிறேன், அவ்வளோ ஆண்டவரை என் வாழ்வில் அனுபவித்திருக்கிறேன். என் வாழ்வின் நடைமுறையில், என் குடும்பத்தில், என் சூழ்நிலைகளில், என் உறவுகள் மத்தியில் நான் எப்படிப்பட்ட தெரிந்து கொள்ளுதலோடு கூட அழைக்கப்பட்டேன் என்பது கர்த்தர் எனக்கு பல முறைகள் வெளிப்படுத்தியிருக்கிறார். உங்களுக்கு பல முறை தெரியும் ஆண்டவர் ஏன் நம்ம குடும்பத்தில் என்ன மாத்திரம் வித்தியாசமாக வச்சிருக்கிறாரு, எப்படி உன்னால மட்டும் இதெல்லாம் செய்ய முடியுது, நீ இதே குடும்பத்தில் தானே பிறந்த, ஆனால் உன் வாழ்க்கையில் ஏன் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம்? ஒரே ஒரு காரணம்தான், என்னை தேடி வந்த இயேசுவை நான் உறுதியாய் பற்றி கொண்டேன். அல்லேலூயா. நீங்க அவரை உறுதியாய் பற்றி கொண்டதுதான் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இவ்வளவாய் இவ்வளவாய் ஆண்டவர் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நேற்று தினத்தில் ஒரு பிரசங்கத்தை கேட்டோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள். அனுபவித்து சொன்னார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அன்பு கூர்ந்தனால தான் பரத்தை விட்டு இந்த மண்ணுலகுக்கு வந்தார் பாருங்க. அன்பு கூர்ந்தார், எல்லாரையும் நேசிச்சார், எல்லாரையும் சரி பண்ணணும்னு வந்தார். ஆனால் எல்லாம் சேர்ந்து சதி பண்ணிட்டாங்க. கூட இருந்தாங்க, துரோகியாக இருந்தாங்க, காட்டி கொடுக்குறவங்களாக இருந்தாங்க, அவரை விட்டு ஓடி போகிறவங்களா இருந்தாங்க. இது கிறிஸ்மஸ் செய்தியா? இந்த பாஸ்டருக்கு நான் எதனா மென்டல் பூச்சிச்சா? இணையத்துக்கு வந்து அவரை பற்றி இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் பேபி ஜீசஸ் கிடையாது, அவர் வரப்போகிற ராஜா. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பிறந்துட்டார். குடியெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடையாது, கடவுள் அறியாத மக்கள் போகிறாங்க பாருங்க. ஓ, ஏசு இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பிறந்தார். நாங்கன்னா பரவாயில்ல, லைட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறோம். அப்போ லைட்டெல்லாம் கூட கிடையாது பாருங்க. ஆ, நம்ம வீட்டுக்கு சீரியல் லைட்டு போகிற மாதிரி சீரியல் லைட்லாம் போட்டு வச்சுக்கிறோம் ஆண்டவருக்கு, குடிலுக்கு. அன்னைக்கு எதுவுமே கிடையாது அவருக்கு. அது மாட்டுக்கொட்டை மாதிரி இருக்குது, போய் பாருங்கள். நானே போய் உள்ளே பார்த்துக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ வசதியாக இருக்குது. ஃபேன் மட்டும்தான் இல்லை. நான் அதான் சொன்னேன், குழந்தை கொசு கடிக்க போய் ஃபேனுக்குன்னு கொசு வச்சு எதனா வச்சுட்டு போங்க. குடில் கர்த்தரை அறியாத மக்கள் இயேசு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிறந்தாரா? மாடு ஆடு கழுதை யாரோ நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க. இங்கே இயேசு இப்படியே பிறந்தாரு, இந்த வீட்டிலே பிறந்தாரு, இப்படி தான் பிறந்தாரா அப்படின்றத கடவுள் அறியாத மக்களுக்காக ஒரு எக்ஸிபிஷன் போல் அதை வைக்கிறோம், அவ்வளோதான். கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அங்கே போய் தொட்டு கும்பிட்டுக்கணும், ஐயோ இயேசு குழந்தை குழந்தை பிறந்துட்டுக்குதே, பேபி ஜீசஸ். அவர் பேபி இல்லை, நீ தான் பேபி. அவர் அப்பா, நம்ம பிள்ளைங்க. நீங்கள் அவர் குழந்தை ஏசா தூங்கு தூங்கு பாலானி தூங்க வச்சுட்டு போகக்கூடாது. அவர் வந்து எப்போ பிறந்துட்டார். அவர் பிறந்து வளர்ந்து சிலுவையில் அடிக்கப்பட்டு இப்போ கர்த்தர் நமக்கு பேசுகிற நற்செய்தி என்றால் அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அல்லேலூயா. இந்த பிறப்பின் மகிழ்ச்சியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அவருடைய வருகையிலே நான் எடுத்துக்கொள்ளப்படுவேன். இயேசு சீக்கிரமாய் ராஜாதி ராஜாவாக இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கும்படி வரப்போகிறாரோ தவிர குழந்தையாய் மறுபடியும் கன்னி மரியா வயிற்றுல பிறக்க போறதில்லை. அவர் பிறந்துட்டார் ஆல்ரெடி.
பிறந்த தெய்வம் தான் அவர். பிறந்துட்டு எல்லாம் வளர்ந்து அடிக்கப்பட்டு சிலுவையில் மரணத்தை வென்று உயிர் தெழுந்தார். அவர் திரும்ப வரப்போகிறார் என்பதுதான் நற்செய்தி. அவர் திரும்ப வரப்போகிறார் என்பதுதான் சுவிசேஷம். இதை அறிவிக்கும்படித்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். தெருவோரங்களிலே, தெரு சந்துகளிலே, நம் வீட்டின் அருகிலே இருக்கிற மக்களை ஆண்டுடைய சமூகத்து கூட்டி சேர்க்கும்படியாக அவருடைய வருகையை அறிவிக்கும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி என்பது அவருடைய வருகை பற்றி அறிவிப்பதற்கு தானே தவிர குடில் கிறிஸ்துமஸ் மரத்துக்காக ஸ்டார் கட்டுவதற்காக அல்ல. அது ஒரு அடையாளம், மற்றவர்களுக்கு நாம் காண்பிக்கிறோம், இதுதான் கிறிஸ்துமஸ், இப்படிப்பட்டது தான். இந்த கலாச்சாரத்தை கிறிஸ்துவம் ஏற்படுத்தவில்லை, நாம ஏற்படுத்தி கொண்டது. அப்புறம் ஏன் நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, முதல்ல சொன்ன மாதிரி நம்மளுக்கு இல்லை, யாருக்கு? நம்மள ஊரில் இருக்கிற மக்களுக்கு. உங்களை விட ரொம்ப அதிகமாக ரசிக்கிறவங்க, ஃபோட்டோ எடுக்கிறவங்க அங்கேயே உக்காந்து வரிசையாக உக்காந்து எடுப்பாங்க. ஏன் தெரியுமா? எங்கள் ஊரில் ஏசப்பா பிறந்திருக்கிறாரே அப்படின்னு சந்தோஷப்படுற அவங்க உள்ளத்தில் ஒரு நாளைக்கு பிறப்பார். அதை காண்பிக்கிறதுக்கு தானே தவிர நம்ம வந்து கொண்டாடு நம்ம கொண்டாட்டன்றது ஒரே ஒரு கொண்டாட்டம் தான். என்ன கொண்டாட்டம்? கல்யாண கொண்டாட்டம். நம்மெல்லாம் யாருன்னா மணவாட்டிகள். நம்ம தான் கல்யாணம் பொண்ணுங்க. இயேசு தான் மணவாளன். கல்யாண வீட்டுக்கு அழைத்து செல்வாராம். கல்யாண வீடுனா என்னது? பரலோகம். கல்யாண வீடுனா அந்த கல்யாண வீடு போல ஒரு சந்தோஷமான இடம் அது. கல்யாணம்னாவே எல்லாருக்கும் சந்தோஷம் தான் இல்லை? நீங்கள் வேற தலைவலி பாஸ்டர் அப்படி சொல்லக்கூடாது. கல்யாணம்னாவே ஒரு சந்தோஷம்தான் பாருங்க. ஆண்டவர் மணவாளனாக இருக்கிறார், நம் மணவாட்டிகளாக இருக்கிறோம். சபையானது மணவாட்டி. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார் என்றால் நம் மீது அன்பு கூர்ந்து, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இன்றைக்கும் தேற்றரவாளனாகிய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுகிறார். நிச்சயமா இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவருடைய வருகையிலும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அவர் வந்த நோக்கங்களை உணர்ந்து நற்சாட்சி பெற்ற சாட்சிகளாய் நம் வாழும்படி அழைக்கப்படுகிறோம். நாம் நினைப்பது அது ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், அது சந்தோஷப்படுறதுக்காக பிறந்த குழந்தை அல்ல, விளையாடுறதுக்காக பிறந்த குழந்தை அல்ல, ஆண்டவர் மரிப்பதற்காக பிறந்த குழந்தை. ம்? மரித்தவர்களை உயிரோடு எழுப்பும்படி பிறந்த குழந்தை, மரணத்தை ஜெயித்து வென்ற ஒரு குழந்தை, மரித்து உயிர்த்தெழுந்த ஒரு குழந்தை.
இன்றைக்கு அவர் குழந்தை இல்லை, யார் தான் குழந்தை? நம்ம தான் குழந்தைங்க. அவரை குழந்தைன்னு ஒன்றும் சொல்லணும் உக்காந்துக்கிறோம், நம்ம எப்படியாப்பட்ட குழந்தைங்க பாரு. இன்னும் பேபி ஜீசஸ் பேபி ஜீசஸ் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஜீசஸ் சீக்கிரமாக வரப்போகிறார். எப்படி வரப்போகிறாரு? நியாயாதிபதியாய் வரப்போகிறார். நியாயாதிபதியாய் வரப்போகிறார். நியாயம் தீர்க்க கர்த்தர் வரப்போகிறார். ஆகவே நம்மையும் நம்முடைய சரீரத்தையும் கற்புள்ளவர்களாய் காத்து கொண்டு அவர் எப்படி கொடுத்தாரோ அப்படியே இந்த சரீரத்தை குறித்ததான கணக்கு அவருக்கு ஒப்பிக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை நாம் உணர்ந்து ஆண்டவருக்குள்ளாக நிற்க வேண்டும். இந்த யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் தான் கர்த்தர் இன்னைக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். அதிலும் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதுதான். அது எந்த அளவுக்குன்றது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். என்னை எவ்வளோ நேசிக்கிறார்ன்றது எனக்கு தெரியும், உங்களை எவ்வளோ நேசிக்கிறார்ன்றது உங்களுக்கு தெரியும். அவரோடு கூட எப்படிப்பட்ட பழக்கம் இருக்குதோ அப்படிப்பட்ட ஒரு அன்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. எப்படின்னு பார்க்கும்போது, இப்போது நம்ம சர்ச்சில் ஒரு முருகவேலையா இருக்கிறாரு, ஒரு ரவியா இருக்கிறாரு, கார்த்தியா இருக்கிறாரு. அவங்கள பார்த்தீங்கன்னா டெரர் மாதிரியே இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்கள், சிரிப்பாங்க இப்போ. ஆனால் இப்போ பார்க்காதீங்க, எப்பயாவது நீங்கள் பாருங்கள், அப்படியே முறைச்ச மாதிரி ஒரு மாதிரி இருப்பாங்க, பயமாக இருக்கும். நம்ம நினைப்போம், இவங்களும் எப்படிடா ரசிக்கப்பட்டு கோயிலில் வந்து உக்காந்துக்கிறாங்க, டெரராக இருக்கிறாங்களே ஆளுங்க, முறைச்ச மாதிரியே இருக்கிறாங்களே நமக்கு தோணும். ஆனால் பழகி பார்த்தா தானே தெரியும் அவங்க குணம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். தூரத்துலேருந்தே பயமாகுது, ஐயோ அவங்கள பார்த்தா ஒரு மாதிரியாகிறாரு, அவரு டெரர் பீஸ் ஆகிறாருன்னா போய் கிட்ட பச்சை மண்ணுங்க, அதெல்லாம் பச்சை குழந்தைங்க அவங்கெல்லாம். நீங்கள் பேசி பழகி பார்த்தா தான் தெரியும். ஆண்டவரோடு கூட இருக்கிற நெருக்கம் என்பது, ஆண்டவரோடு கூட அமர்ந்து ஜெபித்து அவருடைய வருகைக்காய் நான் காத்திருக்கிற மனவாட்டியாக இருக்கிறேன் என்றால், இயேசுவை நான் எப்படி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பதை என் வாழ்வில் நான் நன்றாக அனுபவித்திருக்கிறேன் என்றால், அவரோடு கூட ஏற்பட்டிருக்கிற நெருக்கம், அவருடைய அன்பை இன்னும் என்னால் உணர முடியல. எவ்வளோ அன்பு கூர்ந்தார் எனக்கு ஒன்றும் தெரியலையே. நான் ஒரு படி அன்பு கூர்ந்திருப்பாரா, இல்லை ரெண்டு கிலோ அன்பு கூர்ந்திருப்பாரா? அன்பு எவ்வளோ எவ்வளோ இவ்வளவா இவ்வளவா என்றாரு, எவ்வளோ அன்பு கூர்ந்தார் என் மேலே? யோசிச்சு பாருங்க. நம்ம பேசும் பொழுது நமக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மளை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம் தானே, சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிற, வெரி குட், இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்கிறவங்கள பிடிக்கும். இன்னொன்றுன்னா நம்மக்கிட்ட போய் பேசுகிறவங்களும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி நீ ரொம்ப அழகாக இருக்கிறேன்னுவாங்க, பொய் சொல்லியிருப்பான். நம்மளுக்கு தெரியாத நம்ம அழகு என்னான்ட்டு. ஆமாவா இல்லையா? நம்மளுக்கு தெரியாதா நம்ம கதை என்னான்ட்டு? நம்மக்கிட்டே வந்து புது கதையை சொல்லுவான், நீ ரொம்ப அழகாக இருக்கிற, அதுலேயும் உன் முடி இருக்குது பாரு, ஐயா ஐயா என்ன அழகாக இருக்குது அப்படி சொல்லுவான். இன்னும் நீ பார்க்குற பார்வை இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சொல்லுவான், ஏன் மூஞ்சி பாரு அதுக்கு.
ஆ மூஞ்சில் மூச்சா சோறு கிடைக்குமா, தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பொய் சொல்கிறவர் கிடையாது. அவர் உண்மையாகவே நம்மளை அழகாக ரசிக்கிறாரு. உண்மையாகவே நம்ம மேலே அன்பு கூர்ந்தால்தான் எங்க சார் நம்மளுக்காக அவ்வளோ தொலைந்து வந்து நம்ம மேலே அன்பு வச்சிருக்கிறாரு இவர். ஏம்மா உனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிக்குது, உனக்கு மூளை இல்லையா அறிவு இல்லையான்னு கேட்டால், அவ்வளோ தொலைவுலேருந்து வந்து என் மேலே அன்பு வச்சுக்கிறேன்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது ஐயா? அவ்வளோ தொலைவு, எவ்வளோ தொலைவு? ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு என்னை பார்க்கறதுக்குன்னே சைக்கிள் எடுத்துன்னு வருவார் ஐயா. அவர் சைக்கிள் எடுத்துன்னு வந்தார், ஸ்கூட்ரு எடுத்துன்னு வந்தார். இவர் பரலோகத்துலேருந்துல வந்திருக்காரு. முதல்ல நான் காதலிக்க வேண்டியது என் ஆண்டவர் தான், நான் நேசிக்க வேண்டியது அவரை தான். ஏன்னா இவங்க இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சைக்கிளில் வந்து போகிறேன்னா எவ்வளோ தொலைவில் இருப்பான் பாருங்கள், ஸ்கூட்டரில் வந்து போனால் எவ்வளோ தொலைவில் இருப்பான், அவ்வளோதான். மிஞ்சி போனால் நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் பொண்ணு கொடுப்போம், பொண்ணு எடுப்போம். ஆனால் என் ஆண்டவர் வானத்திலிருந்து பரலோகத்தை விட்டு மேன்மையை விட்டு தாழ்மையின் ரூபம் எடுத்தார் அந்த உலகத்தில். ஹல்லேலூயா. உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ தொலைவு வந்திருக்கிற, எந்த நிலைமைக்கு வேணால் நான் உன்னை வந்து பார்ப்பேன். உன் அட்ரஸை தேடி வந்து உன் வீட்டில் உன்னோட கூட அமர்ந்து சாப்பிடுவேன், உன் கூட பழகுவேன். நீ கண்ணீர் வடிக்கும்போது நம் நம்ம கூட ஒருத்தர் பெரியவங்க அப்படி இருக்கணும் பாருங்க. நம்ம கூட நேசிக்கிற ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பெரியம்மாவோ பெரியப்பாவோ இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப தொலைவில் இருப்பாங்க. நம்மளுக்கு எப்படி தெரியுமா தோணும், அவங்க பண்டங்கள் பலகாரங்கள்லாம் வாங்கின்னு வராங்களோ இல்லையோ, அவங்க நம்ம கூட வந்து இருந்தால் போதும், அவங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க, ஆறுதலாக பேசுவாங்க, நல்லா ஜோம் பண்ணுவாங்க. அவங்க இருந்தாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பலனாக இருக்கும். எனக்கு எதுவுமே வேண்டாம் பெரியம்மா பெரியப்பா, நீங்கள் வந்து என் கூட ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் இருந்துட்டு போங்க, ஏதோ ஒரு பலன் இருக்கும், நீங்கள் இருக்கும்போது எனக்கு ஒரு தைரியம் இருக்கும். அவங்க நம்ம கூட சேர்ந்து அழுவாங்க, நம்ம கஷ்டம் கஷ்டமாக சொல்லும்போது அது அமைதியாக கேட்பாங்க பாருங்க. அது மாதிரி தான் பெரியவர் அவர். அல்லேலூயா. அவர் அப்படிப்பட்ட தெய்வம் தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு அளவுக்கு நீங்கள் எதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பின்னாடி நின்று சிக்னல் பண்ணுவாங்க, பிளேடு போட்டுனுக்குது காதில் ரத்தம் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் என்ன பண்ணுறாரு, அப்படியாம்மா, அப்படியா, ஆமாவா, உனக்கு அப்படி ஆயிடுச்சு, நம்ம தெரியாத மாதிரியே அவர்கிட்டே எல்லாமே தான் அவருக்கு தெரியுமே, நம்ம தெரியாத மாதிரி அவர்கிட்டே கேட்டுன்னு இப்படி தான்ப்பா ஆயிடுச்சு சாமி ஏசப்பா அப்படி ஆயிடுச்சுன்னு தெரியாத மாதிரி அவர்கிட்டே சொல்லுவோம். நடத்துறதே அவர் தானே எல்லாத்தையும். அவர் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்பார், அழகான பதில் சொல்லுவார். நம்மளுக்கு என்ன தெரியுமா, என்ன இருந்தாலும் அவர் சொல்லிட்டுனா மனசு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடும் பாருங்க. அதுக்கு தான் சொல்கிறதே. இப்போ சொல்கிறதுக்கே பயமாகுது யாருக்கிட்டனா.
ஆ அது சொல்கிறார் பாருங்க, இந்த யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்வார், ஒரு சிறிய தீக்குச்சி பெரிய காட்டை கொளுத்து விடுகிறது போல நாவு இருக்குது. அது போல் நம்ம பேசுகிற வார்த்தை பத்தினி எரியுது திக்கு திக்கான்னு. அதனால யார்கிட்டையும் பேசுறதுக்கும் பயமாக்குது, சொல்கிறதுக்கும் பயமாக்குது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நமக்கு எப்படி தோணும், மனுஷங்களை பார்த்தாவே பயம், மனுஷனை பார்த்தாவே பயமாக்குது அப்படின்ற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, நம்மளை நேசித்ததுனால, நம்ம மேலே அன்பு வச்சதுனால பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு வந்தார். நம்மோடு இந்த இந்த இடத்துல வாழ்ந்திருக்கிறாரு. அவர் வளர் வளர்ந்ததுக்கான வரலாற்று சான்றுகள் இருக்குது. பிறந்த இடம் இருக்குது, அவர் சிலுவையில் அடிக்கப்பட்ட இடம் இருக்குது, அவர் சுற்றி திறந்த எரிகோ இருக்கிறது, அந்த காட்டத்தி மரம் இருக்கிறது, அந்த கர்ஜாடி இருக்கிறது. அவர் வந்ததுக்கு எல்லா அடையாளமும் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, எல்லாம் எவிடன்ஸ் தானே கேட்குறாங்க. இயேசு உண்மையில வந்தார், உண்மையிலே வந்தார், உயிர் தெழுந்தார், உண்மையில மறுபடியும் திரும்ப வரப்போறார். வரப்போகிற இயேசுவை அறிவிக்கிறோம். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். இந்த உலகத்தில் அவரை விட நம் மீது அன்பு கூறுவதற்கு யாருமே இல்லை. அதனால சொல்ற, இயேசு உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை மட்டும்தான் நேசிக்கிறார். பக்கத்தில் சொல்லுங்க, இது ஒரு நற்செய்தி. Jesus loves you. இயேசு உங்களை நேசிக்கிறார். எங்களுக்கேவா? எங்களுக்கே நேசிக்கிறாரா? எனக்கு தெரியாது அவர் நேசிக்கிறாருன்ட்டு. எனக்கு தெரியலன்னு தான் சொல்கிறேன். நேசிக்கிறார், ரொம்ப நேசிக்கிறார். உங்களை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நம்மளுக்கு தான் அவர்கிட்ட பழகாததுனால உங்களுக்கு வந்து பெருசாக தெரிய மாட்டுதுங்க. அவர்கிட்ட பழகி பாருங்க, அவருடைய குணம் ரொம்ப ஒரு சாந்தமான குணம், ரொம்ப அழகாக பேசுவார், நம்ம சொல்கிறது நல்லா கேட்பார். ஒருத்தர் பாடுகிறார், நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். அவன் சொன்ன, நம்ம ஜெபிக்க ஜெபிக்க என்ன பண்ணுறாரா? ஆ சரி பண்ணுறேன், ஆ சரி. எங்க இப்படிங்க அவர் அவருங்க நம்ம தெய்வம். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க சரி மகளே பண்ணிடுறேன், ஆ சரிப்பா பண்ணுறேன்ப்பா செஞ்சிடறேன்ப்பா. நம்ம எதை கேட்டாலும் ஏய் எப்போ பார்த்தாலும் வந்து எதனா கேட்டுக்கிற போ அப்பால அப்படின்னு சொல்கிற மக்கள் மத்தியில் உனக்கு இதானே வேணும், நேரம் வரும், கரெக்டான நேரத்தில் உனக்கு கொடுத்துட்றேன், ஒன்றும் கவலைப்படாத. இல்லைன்னே சொல்ல மாட்டார் பாருங்க, தருவேன், ஆனால் நீ என்ன பண்ணணும், கொஞ்சம் காத்துரு, ஜெபம் பண்ணு, இரு, நீ இரு, கண்டிப்பாக கிடைக்கும். அவர் என்றைக்குமே நம்மளை வெறுமையை அனுப்புகிற தெய்வமே கிடையாது. இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்துதான் இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த உலகமும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் யாருக்காக வந்தாரோ அதே மக்கள் தான் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இன்றைக்கு நாமும் அதே மக்களைப் போலதான் திரும்ப திரும்ப கர்த்தர் பல முறை நமக்கு உணர்த்துற அந்த பாவத்தை திரும்ப திரும்ப நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவங்க ஆணி வச்சு அரைஞ்சா நம்ம அதை விட பெருசாக என்ன கெடபாரை வச்சு அடிச்சுன்னுக்கிறோம் ஆண்டவரை.
நம்ம பண்ணுற பாவங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் கை கால்கள் செய்கிற ஒவ்வொரு பாவத்துக்கும் அவர் கையில் வைக்கப்பட்டிருக்கிற ஆணியில் இன்னொரு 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 சுற்றி ஏற்றி இன்னொரு அடி அடிக்கிற மாதிரி அது. நம்ம பண்ணுற ஒவ்வொரு தவறுமே ஒவ்வொரு மீறுதல்களுமே ஆண்டவருடைய கரத்தில் நம்மளே சுற்றி ஏற்று நம்மளே ஆண்டவர் அடிப்போமா? அடிச்சிடுறோம், அடிச்சிடுறோங்க. அம்மா அப்பா பார்க்கலாம் அடிக்கிறோம், சுற்றி ஏற்று ஒரே அடி அடி நெத்திலே அடி. உங்களுக்கு எவ்வளோ துணிகரம் இல்லை? திரும்ப திரும்ப பாவம் பண்ணி ஆண்டவரே நம்ம அப்போ அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசமே கிடையாது. அன்னைக்கு வந்து மாம்சத்தில் வந்த இயேசுவை சிலுவையில் அறைன்னு சொன்ன அதே மக்கள் தான். எந்த மக்கள் மீது அன்பு கூர்ந்து இந்த உலகத்துக்கு வந்தாரோ அதே மக்கள் தான் சிலுவையில் அறைந்தார்கள். இன்றைக்கு எந்த மக்களுக்காய் அவர் வரப்போகிறார்களோ அதே மக்கள் தான் இயேசுவை அறிந்தும் திருவிருந்து பெற்றும் அவருடைய திரு சரீரத்தையும் ரத்தத்தையும் பெற்றுக்கொண்டும் திரும்ப அதே பாவத்தை செய்கிறான் என்றால், அதே பாவத்தை செய்து கொண்டிருக்கிறாள் என்றால், அந்த மீறுதல் தான் அவரை திரும்ப அறைகிற, திரும்ப மறுதளிக்கிற ஒரு அனுபவம். என் மீது அன்பு கூர்ந்தவருக்கு திரும்ப நான் அன்பு கொடுக்கல, திரும்ப என்ன கொடுக்குறேன்? உபத்திரவத்தை, கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன், டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறோம். யோசி யோசிச்சு பாருங்க. பேபி ஜீசஸ் குடியில் பத்திரம் அந்த அந்த டார்ச்சர் பண்ணின்னு இருக்கிறோம் ஆண்டவரை. வெளியில் இருக்கிறவங்களாம் யாரும் டார்ச்சர் பண்ணல ஆண்டவரை. யார் டார்ச்சர் பண்ணுறது? அவர் அறிஞ்சு கொண்ட அவருடைய பிள்ளைகள் சொல்ற அவர் நாமம் தரிக்கப்பட்ட ஏசு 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 எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. நல்லா பாடுறமா, எந்த இயேசுவே எந்த இயேசுவேன்னு சொல்ற. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ கிளம்பி போவ வெளியே, அப்போதான் எனக்கு பயமாகுது. வீட்டில் உட்கார வச்சு சித்திரவதை பண்றிய, டார்ச்சர் பண்றிய, என் கண் எதிர்க்க எல்லா பாவத்தையும் பண்ணின்னு உட்காந்து நிற்கிறிய, ஆணி வச்சு குத்தி குத்தி பார்க்குறிய, என்ன என்ன டார்ச்சர் பண்ணி பார்க்குறியே, உனக்கு என் மேல அன்பு இல்லையா? நம்மளை பிடிக்காதவங்களை பார்த்தா நம்மளுக்கு எப்படி வெறுப்பு வருதோ அது போல தான் நம்ம ஆண்டவரை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். திரும்ப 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 நம்ம பாவம் பண்ணும்போது, திரும்ப திரும்ப மீறுதல்கள் செய்யும் பொழுது நீங்கள் ஆண்டவர் என்ன பண்ணுறீங்க? டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறோம். நாடா இது வாக்குத்தத்த செய்தி இப்படி மாறிட்டு இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இவ்வளவாய் அன்பு கூர்ந்தவருக்கு நம்ம கொடுக்கிற பரிசு அது. நீங்கள் இவ்வளவாய் ஆண்டவர் மீது அன்பு கூர்ந்தீங்க, நீங்கள் அன்பு கூர்ந்து உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க சொல்லுங்க. அதை ஒப்பிட்டு பாருங்க. நீங்கள் ஒருத்தர் மீது அன்பு கூர்ந்திருப்பீங்க, அவங்களுக்காக பல காரியங்களை விட்டு கொடுத்துருப்பீங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க, நகை கட்டி கொடுத்துருப்பீங்க, இல்லை பொருளாக கொடுத்துருப்பீங்க, வச்சுங்க நீங்கள் நல்லா இருந்தால் போதுங்கன்னு சொல்லியிருப்போம். என்ன இருந்தாலும் நம்ம சொந்தமாச்சு நம்ம ரத்தமாச்சுன்னு பண்ணால் என்ன சொல்லுவாங்க? ஐயோ ஒரு கடவுள் மாதிரிங்க அப்படியே சொல்லுவாங்க. அதுக்கடுக்கு அது பவிஷ்யனுக்கு தான் தெரியும். ஆ இன்றைக்கி நல்லா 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 வந்து இன்றைக்கி நல்லா வேலையில் நல்லா சம்பாதிச்சுன்னு இருக்கிறதுனால இதுக்கு கொழுப்பு எரிப்பு இருக்குது, என்ன பெருசாக குத்துப்பிட்டார் அவரு. நம்மளுக்கு அது பெருசு தான்.
நல்லா வாங்கி தின்னு ஏப்பம் விட்டு என்ன சொல்லுவாங்க, என்ன பெருசாக தூக்கி கொடுத்துட்டாங்க, அது எல்லாரும் தான் கொடுப்பாங்க, இது எல்லாரும் தான் செய்வாங்க, இதெல்லாம் தான் பண்ணுவாங்க, இதுதான் டார்ச்சர். நமக்கு செஞ்ச நல்ல பேர்னா எதுக்கு செய்யணும்? அப்படி ஆண்டவர் ஒதுங்கிட்டு இருந்தாருன்னா நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க. நம்ம செஞ்சியும் இது திரும்ப பாவம் தான் பண்ண போகுது. நான் அவருக்கு தெரியுமா தெரியாதா சிஸ்டர்? அவருக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம திரும்ப மீறுதலில் இருப்போம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சு கூட இது இவ்வளோ அக்கிரமம் பண்ணுக்குது, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை பாதுகாக்காமல் விட்டுடணும். ஐயோ அந்த நிலைமை யோசிச்சு அவன் இல்லாமல் நம்ம வெளியே போனால் எவனை விழுங்கலாமோன்னு வாய் அப்படியே ஆன்னு தோணுக்கிறான். நான் வெளியே ஒருத்தன் எப்படா இது அவர் இல்லாமல் நான் வெளியே போனால் நம்மளை, அதான் நம்ம ஒர்ஷிப் பண்ணும்போது சொன்ன பாருங்க, நம்ம நம்ம எப்போ நம்மளை வந்து க்ளோஸ் பண்ணோம் காலி பண்ணோம் நிறைய பேர் பார்த்து வாய் தோந்து ஆன்னு தோந்துக்கிறான். எப்போ வந்து அப்படியே அமைக்கலான்னு பார்க்குறான். என்னத்துக்கு நெருங்க முடியலன்னு பார்த்தா கூட இவர் வர்றதுனால அவனுக்கு பயமாக்குது. ஐயோ இவனை தொட்டா பிரச்சனை, கூட இவர் வேற வந்து நிற்கிறாரு, இவன் இவ்வளோ தப்பு பண்ணுறான், அப்போ கூட இந்த ஆள் அவர் கூடயே போயின்னுக்கிறான் பார். இங்கே அதுதாங்க இவ்வளவு அன்பு கூறுது. ஐயா உங்களுக்கு புரியுதா என்ன என்ன சொல்லிட்டு இருக்கிற புரியுதுங்களா? இவ்வளவு அன்பு கூறுதுன்ற என்ன தெரியுங்களா? நான் இவ்வளோ பண்ணி கூட நான் தினமும் ஒவ்வொரு நாளும் நான் ஒருத்தர் டார்ச்சர் பண்ணுகிறேன், ஒவ்வொரு நாளும் ஒருத்தரை வச்சு நான் சித்திரவதை பண்ணின்னுக்கிறேன். அப்படி இருந்தால் கூட திரும்ப என்ன பண்ணுறாங்க, நீப்பா நீ நல்லா இருந்தால் போதும்ப்பா, நீ பாதுகாப்பாக போயிட்டு வாப்பா, பத்திரமா இருப்பா, உனக்கு நான் தோத்துறம் போலி ஆயிரம் தோத்துற பலிகள் பச்சுன்னுக்கிறேன்ப்பா, சோறு போட மாட்றான், குத்துறான் வாய் மேலே, இவன் பெண்ணு வச்சு குத்துறான், ஊசி வச்சு குத்துறான், சூடு வைக்கிறான் அந்த பாட்டிக்கு, அந்த பாட்டி கொடுமை பண்ணுறான். ஆனால் அந்த பாட்டி அப்பா நீ சூ நீ பத்திரமா போயிட்டு வாப்பா, அது போதும் எனக்கு, எனக்கு ஒன்றும் வேணாப்பா, நீ சம்பாதிச்சு கொடுக்கலாம் கூட பண்ண, பத்திரமா இருப்பா. அது போல தான் ஆண்டவரை நீங்கள் இவ்வளோ பண்ணி கூட ஏன் ஆண்டவர் நமக்கு பாதுகாக்கணுன்றது தான் இவ்வளவாய் அன்பு கூர்ந்திருக்கிறார். விட்டா என்ன பண்ண என் புள்ள, நான் விட்டேன் எங்கே போவோம்? அது ஆல்ரெடி அது காயப்பட்டு உடைக்கப்பட்டு நொந்து போய் தான் அங்கே வந்திருக்குது. திரும்ப நான் உடச்சி அனுப்பணுமா? அதுதான் என்ன புரிஞ்சுக்கல. ஆனால் நான் நல்லா உங்களை புரிஞ்சிருக்கிறேன்ல. ஹல்லேலூயா. நம்ம தான் அவரை புரிஞ்சுக்கல, ஆனால் அவர் என்ன பண்ணுற நம்மளை நல்லா புரிஞ்சிருக்கிறார். நம்ம திரும்ப திரும்ப போய் எதனா செய்வோன்னு அவருக்கு தெரியும். இப்படி பண்ணுவோன்ட்டு தெரிஞ்சு கூட நம்மளை பாதுகாக்காம விட்டுவிட்டாரு, சோறு போடாமல் விட்டார். நல்லா சோறு கொடுக்குறாரு, நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாரு, பத்திரமா போகிறோம் பத்திரமா வரோம், இன்னும் அழகாக நம்மளை வழி நடத்துகிறாரு. இதுதான் அவர் உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு. அல்லேலூயா. அந்த அன்புக்கு இணையான அன்பு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே. ஏன் ஆண்டவர் உலகத்துக்கு இவ்வளவாய் அன்பு கூர்ந்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்த ஒரே ஒரு காரணம் என்ன காரணம்? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் வந்தார். வேற ஒன்றுத்துக்கும் வரல அவரு, வேற எதையும் அவர் கேட்கல. இழந்து போனதையும் காணாமல் போனதையும் ரட்சிக்கிறதுக்காக அந்த உலகத்துக்கு வந்தார். நம்மளெல்லாம் ரட்சித்து அமர செய்திருக்கிறார். உன்னதமான தெய்வம். ஆகவே நம்முடைய வாழ்வில எதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், எதற்காக ஒரு கிறிஸ்துவன் என்ற பெயரோடு கூட சபையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆண்டுடைய அன்பில் ஈர்க்கப்பட்டவர்களாய் அவர் திரும்ப வரப்போகிறார் என்பதை மாத்திரம் நன்றாக உணர்ந்து நீங்கள் சாட்சியை வாழும்படி அழைக்கப்படுகிறீர்கள். ஆண்டவருடைய நாமங்கள் எப்படிப்பட்டது என்றால், ஏசாயா பத்தொன் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இத்தனை பராக்கிரமும் இத்தனை வல்லமைகளை கொண்ட தெய்வம்தான் இந்த உலகத்தில் இவ்வளவாய் அன்பு கூர்ந்து நமக்காக வந்தவர். அல்லேலூயா. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், வல்லமை உள்ள பிதா, நித்திய தேவன், சமாதான பிரபு, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பராக்கிரம் உள்ள தெய்வம். எல்லாம் காரி துப்பும் பொழுது, தலையில கொட்டும் போது, தீர்க்க தரிசனம் சொல்லுன்னு சொல்லும்போது கூட அப்படியே பேசாம வாய் முன்னு கம்முன்னு நிற்கிறார். ஏன் தெரியுமா? நம்ம மீது அன்பு கூர்ந்ததுனால. நான் வேற பரிகாரமே கிடையாது, நான் செத்தா மட்டும்தான் இந்த பிள்ளை என்ன பண்ணும், பிழைக்கும். இழந்து போனதை தேடுறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார் பாருங்க.